செ.தெ. நாயகம் தியாகராயநகர் மேனிலைப்பள்ளியின் 92ஆம் ஆண்டு விழா மற்றும் கடந்த கல்வி ஆண்டில் கல்வி சார்ந்து நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகள் மற்றும் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அனைத்து பாடப்பிரிவுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளிக்குழு தலைவர் மற்றும் கல்விப் பணியின் இணைச் செயலர் சுபா தெய்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற 92ஆம் ஆண்டு விழாவில் பள்ளியின் முன்னாள் மாணவரும் டிவிஎஸ் சுந்தரம் ஃபாஸ்ட்னர்ஸ் நிறுவனத்தின் முதன்மை மருத்துவ அலுவலருமான மருத்துவர் பார்த்தசாரதி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகள் மற்றும் பாட பிரிவுகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்து மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். கல்விப் பணியின் தலைவர் மருத்துவர் கௌதம், கல்விப் பணி இணைச் செயலர் சொர்ணாபிள்ளை, பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியை ராஜேஸ்வரி உமாபதி, பள்ளியின் கல்வி பணி உறுப்பினர்கள், செ.தெ. நாயகம் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் ராஜசேகரன் மற்றும் இளங்கோ உள்ளிட்ட பள்ளியின் முன்னாள் மாணவர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பாக பள்ளியின் முன்னாள் மாணவர்களான செல்வகுமார், பாஸ்கர் மற்றும் தி நகர் குமார் ஆகியோர் ஒன்றிணைந்து கடந்த கல்வியாண்டில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தங்களின் பங்களிப்பாக 42,000 ரூபாய் மதிப்பிலான காசோலைகளை வழங்கி மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். மேலும் மாணவர்களுக்கு சிறந்த முறையில் கல்வி கற்பித்த ஆசிரிய பெருமக்கள் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக பள்ளியில் பயிலும் மாணவர்கள் நாடகம், நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டி தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
Immensely and wholeheartedly I am thankful to the school committee, authorities, my good friends, Rajashekhar and all the alumni என் கூட படித்த கிளாஸ்மேட்ஸ் எல்லாருக்கும், மிச்ச அலுமினை பீப்புள் எல்லாருக்குமே இந்த ஒரு டிவைன் ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு இப்படி ஒரு அழைப்பு, ரொம்ப எமோஷனலாக இருக்கேன். Kindly consider me as one of the students of life who wants to continuously keep learning irrespective of the age. நீங்க ஏதாவது சொல்லி கொடுத்தா கூட நான் கத்துக்க விரும்புறேன். இன்னமும் என் வாழ்க்கையில நான் ஸ்டூடெண்டா இருக்க விரும்புறேன்.
அக்டோபர் மாதம் 2025 என் வாழ்நாளில் இந்த மண்ணில் நான் நிற்கிற இந்த நிமிஷத்தை என்னால் மறக்க முடியாது. எப்பேற்பட்ட மாசம் தெரியுமா இது? அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி, அக்டோபர் 5ஆம் தேதி இன்டர்நேஷனல் டீச்சர்ஸ் டே. நேத்திக்கு 147வது பர்த்டே. இந்த கல்வி பணியை கொடுத்துட்டு இருக்கிற இந்த தந்தையின் குடும்பம் தந்தைக்கு இன்னைக்கு அப்துல் கலாமுடைய பர்த்டே. ஆனா இன்னைக்கு ரொம்ப முக்கியமா என்ன தெரியுமா? அப்துல் கலாம் பர்த்டே வேற ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு வேர்ல்டு ஸ்டூடெண்ட்ஸ் டே, உங்களுடைய நாள். அப்துல் கலாமுக்கு அவர் ஸ்டூடெண்ட்ஸ் மேல இருந்த பாண்டேஜ், அதனால ஏற்பட்டு கொடுத்த மரியாதை, வேர்ல்டு அசோசியேஷன்ஸ் கொடுத்த மரியாதை World Students Day. I am very proud to be standing on this soil, this school soil where I studied. I have played for this school cricket, இந்த ஸ்கூலுக்காக பாஸ்கெட் பால், இந்த ஸ்கூலுக்காக டேபிள் டென்னிஸ் எல்லாம் விளையாடி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, ரெண்டு பக்கம் இரும்பு கம்பி, நடுவுல ஒரு பெரிய இரும்பு சக்கரம், அதை நெருப்புல பத்த வச்சிருப்பாங்க. ஓடி வந்து அது வழியா டைவ் அடிச்சு அங்க இருக்கிற கோணியில போய் விழணும். இதெல்லாமும் பண்ணி இருக்கிற இதே கிரவுண்டு தான் இது. என்னுடைய அஸ்திவாரம் இங்க. நான் இந்த நம்ம நாட்டுல எந்த மூலை முடுக்கு போயிருந்தாலும் சரி, இந்த உலகத்துல நான் எந்த மூலைக்கு போயிருந்தாலும், இது இந்த உடம்பு, இந்த அறிவு, இது இங்க விதைச்சது. இதனால நான் இன்னைக்கு இப்போ சண்முகம் சார் வந்து கலாம் சார் கிட்ட கொஞ்சம் வேலை பார்த்திருக்கார். என்னை அழைக்கும் போதே விருந்தினரா வந்து இங்க பேசி பண்ணணும்னு என்னை கூப்பிட்ட போதே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அடுத்து சொல்ல போகும் ஒரு முக்கியமான விஷயம், என்னுடைய பெருமையை பீத்திக் கொள்வதற்காக அல்ல, தயவு செய்து அப்படி நினைத்துக் கொள்ளாதீர்கள். இதை என்னால சொல்லாம இருக்க முடியாது. ஏன்னா இது அப்துல் கலாம் டே. கூப்பிட்டது சண்முகம், அவர் கூட வேலை பார்க்கிற, அவர் கூட அவரோட இருந்தவர்.
இப்பேற்பட்ட கல்விப்பணி இலவசமா நடந்து 93% ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிற இடம். இங்க நான் வந்து 1964-65 பேட்ச் அப்போ வந்து சேர்ந்தேன். நான் ஒரு சாதாரண பரம சாதாரண நடுத்தர குடும்பத்தோட சாதாரண லெவல்ல குடும்பத்தை சேர்ந்தவன். என்னை படிக்க வைத்தது, என் கையை பிடித்து அழைத்து கொண்டு இந்த பள்ளிக்கூடத்தில் என்னை சேர்த்தது சுந்தரம் என்கிற பிரின்சிபால் தான். எங்க அப்பா பிரின்சிபலா இருந்தார் நினைக்கிறேன். அது எந்த ரூம்னு தெரியும். இப்போ நான் உட்கார்ந்து இருந்த ரூம் என்னதுன்னு தெரியும். என்னை அழைத்து வந்தது, என்னை படிக்க வச்சது யார் தெரியுமா? என்னை படிக்க வச்சதுன்னா இலவச ஸ்கூல் தானே அப்படின்னு கேட்கலாம். எனக்கு என் கூடவே என் படிப்பை இங்க சேர்த்து என்னை அப்படியே கவனிச்சுட்டே வந்து இதில் 11வது படிச்சு முடிச்சு, விவேகானந்தால பியூசி படிச்சு முடிச்சுட்டு என்னை டாக்டருக்கும் அனுப்பிச்சு மணிப்பால் மெடிக்கல் காலேஜில் படிக்க வச்சு என்னை மருத்துவரை ஆக்கினது கலாமுக்கும் அந்த நபருக்கும் கொஞ்சம் நெருக்கமான உறவுகள் இருந்தது. எம் எஸ் சுப்புலட்சுமி சதாசிவம் தான் என்னை படிக்க வச்சது. என்னுடைய தாய் மாமன் தான் சதாசிவம். அவர் தான் எனக்கு நாலாம் கிளாஸ் படிச்சு 7 வயசு போது எங்க அப்பா இறந்துட்டார். என்னை அவங்க 2 பேரும் தான் என்னை ஆளாக்கி படிக்க வச்சது. அந்த எம்எஸ் மறைவுக்கு கலாம் சார் வந்து நமஸ்காரம் பண்ணி நின்றுட்டு இருந்த போது கூட பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன்ற ஒரு சின்ன பெருமிதம் எனக்கு உண்டு.